ஏப்பா லண்டன்ல அண்ணனுக்கு ஏதாவது ஷாக் ட்ரீட்மெண்ட் ஏதாவது கொடுத்தீங்களா என்ன? இல்லையா? போறப்போ கூட ஆக்சுவலி ஒரு மாதிரியாக தான் இருந்தாப்புல. ஆனால் திரும்பி வந்து இப்போ பேசுறதெல்லாம் பார்த்தா லேட்டாக ஒர்க் ஆகுற மாதிரி ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்களா? மூளை நரம்புல எதையாச்சும் ஒன்று தப்பாக கனெக்ஷனை பண்ணி, எனக்கு தெரிஞ்சு மூளையே ஆப்ரேஷன் பண்ணி வெளில எடுத்து வச்ச மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காப்புல அண்ணன். அண்ணன் நாளை காலையில் பத்து மணிக்கு தன்னைத்தானே சாட்டையால் அடிச்சுக்க போறாராம் ஆறு முறை. இதை இல்லாமல் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க போறாராம். வாழ்நாள் முழுக்க இனிமே நான் செருப்பே போட மாட்டேன்னு சபதம் பண்ணியிருக்காராம். அவர் சொன்னது திமுகவை ஆட்சியிலேருந்து இறக்குனதுக்கு அப்புறம் தான் நான் செருப்பு போடுவேன்னு இருக்காரு. நான் நடக்க போறதை சொல்றேன், வாழ்நாள் பூரா வந்து போட மாட்டேன். இது இல்லாம பாத யாத்திரை மறுபடியும் போயிட்டு முருகன்கிட்ட போயிட்டு முறையிட போறாப்புலையா. இதையெல்லாம் பார்க்குறப்ப உண்மையிலே எனக்கு அண்ணனை நினைச்சு ரொம்ப கவலையா இருக்கு. இது இப்படியே போணுச்சுன்னா ஏதாச்சும் ஒன்று பண்ணி இழுத்து பிடிக்கலா? உண்மையில கொண்டு போய் டெஸ்ட் பண்ணுங்க, நல்லா இருக்காரா இல்லை ஏதாச்சும் உண்மையிலேயே மனநலம் பாதிக்கப்பட்டாரான்ட்டு. ஹெச் ராஜாவோ அண்ணனோட அந்த இடத்த அண்ணாமலை அண்ணன் ஃபுல்ஃபில் பண்ண பார்க்குறாப்புல போல. பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. அண்ணா யூனிவர்சிட்டிக்கு உள்ள நடக்கிற பிரச்சனையை பாருங்களான்னா அவங்க பிரச்சனையை எப்படி அண்ணா யூனிவர்சிட்டியை வச்சு சால்வ் பண்றதுன்னு பார்த்து திரியிறாங்க. இப்ப சாதாரணமான ஒரு நேரத்துல அண்ணன் இதெல்லாம் முன்னாடியே பிளான் பண்ணி வச்சிருந்துருக்காப்புல. விரதம் இருக்கணும், இந்த செருப்பு எல்லாம் கழட்டணும், அப்புறம் இது அது பேர் என்ன இந்த சொல்லுவாங்கல்ல முருகன்கிட்ட போறது பாத யாத்திரை. அதுக்கப்புறம் முக்கியமான இன்னொரு விஷயம் அண்ணன் சாட்டை அடி. இது ரொம்ப புதுசா இருக்கு. இப்ப சாட்டையை எடுத்து அண்ணன் அவரையே அடிச்சுக்கிறதுனால என்ன கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? அனுதாப ஓட்டு ஏதாச்சும் விழுகும்னு நினைக்கிறீங்களான்னு? அப்படியே வைதேகி காத்திருந்தால் விஜயகாந்த் சாட்டையால் அப்படியே உங்களை நீங்களே தண்டிச்சுக்கிறீங்க. உங்க நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, இதுக்கு வந்து ஆக்ஷன் இவங்க எடுக்கல, இதை வந்து கம்முன்னு கிடக்குறாங்க, மணிப்பூர் மாதிரி ஒரு இதுவும் பண்ண மாட்டேன்றாங்க, வேடிக்கை பார்க்குறாங்க. சொல்லுங்க, கூட சேர்ந்து போராடுவோம். எந் எப்ப தெரியுமா ஒரு போராட்டன்றது உள்ள போகணும்? எதையுமே பொருட்படுத்தாம யாரையுமே வந்து மதிக்காம எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்காம இருக்கப்ப தான் நாம உள்ள போகணும். ஆனா இதை வச்சுமான அரசியல் பண்ணுங்க. எனக்கு அதை நினைச்சுதான் வயித்தெரியுது. நீங்க பண்ற அரசியல் ஏதோ நியாயத்தை வாங்கி கொடுக்கறதுக்காக இருக்கிற மாதிரி தெரியல, ஏதோ சாயத்தை பூசுற மாதிரி தான் தெரியுது. சத்தியமா அப்படிதான் தெரியுது.
அது எப்படி அந்த இதுவாச்சு, அந்த எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சு உங்களுக்கு தெரியாதா? டிபார்ட்மெண்ட்ல இருந்தவர் தானே. அந்த எஃப்ஐஆர் எப்படி எப்படியாச்சும் எதையாச்சும் ஒரு இன்ஃபர்மேஷனை போட்டு எடுத்துருவாங்க. ஆனா அந்த எஃப்ஐஆர் எழுதின விதத்தையும் அண்ணாமலை அண்ணன் சொல்லியிருக்காரு. அதை உண்மையில ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயத்தான். என்ன பிரச்சனை நடந்ததுன்னு இல்லாம அங்க எப்படி விவரிச்சு நான் போனேன், கட்டி பிடிச்சேன், முத்தம் கொடுத்தேன், அதெல்லாம் உள்ளுக்குள்ள இருக்குதான்றது தெரியல. ஆனா அவர் சொல்றாரு அதெல்லாம் அதுல இருக்குன்ட்டு. எஃப்ஐஆருக்கு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் தேவையா சார்? இல்ல அந்த அளவுல யாரு எழுதுனாங்கன்றது தெரியல. இல்ல அதுக்கும் தனியா வெளியில இருந்து கான்ட்ராக்டுக்கு ஆளு போட்டு எழுதுனீங்களா? எக்ஸ்பீரியன்ஸான ரைட்டர் தானே எழுதியிருப்பாங்க. இல்ல இந்த இன்ஃபர்மேஷன்ல அவசியம் தேவையா? யாரு பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட என்ன பிரச்சனைன்னு கேட்கறது பிரச்சனையா? இல்ல பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட நாம எப்படியெல்லாம் அதை வந்து இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போகலாம்? கதை என்ன நாவலை எழுதுறிய, எஃப்ஐஆர் தானே எழுதுறிய. அது ஒரு பக்கம் அண்ணன் கோவப்படுறது. இதெல்லாம் இந்த ஆக்ஷன்லாம் போயிட்டு இருக்கு. எடுக்க மாட்டேன்னு யாரும் சொல்லலை, என்கொயரி பண்ண மாட்டேன்னு சொல்லலை, யாரையும் பிடிக்க மாட்டேன்னு சொல்லலை, பாதுகாக்கலை. அத்தனை பேரையும் நல்லா பிடிச்சி எவன் உள்ளுக்குள்ள இன்வால்வ் ஆயிருக்கான்னு என்கொயரி போயிட்டு தான் இருக்குது. அவன் ஒருத்தனே இன்னும் எவ்வளவு பேர் அவனால பாதிக்கப்பட்டிருக்காங்க அதையும் தேடி துருவுறாங்க. இது ஒண்ணு மட்டும் கிடையாது. ஏற்கனவே வெளில வந்தது அவனோட போன்ல நிறைய வீடியோஸ் இருக்குன்னு இருக்காங்க. இது அத்தனையும் ப்ரொசீஜரா போயிட்டு இருக்கு. இன்ஸ்டன்ட் அரபு நாட்டுல வர்ற மாதிரி ஏதாச்சும் கேட்கிறீங்களா? என்ன ஆக்ஷன் இங்க எடுக்கல? எந்த இடத்துல மக்களோட குரல் வலை நசுக்கப்படுது? முதல்ல அதை சொல்லுங்க. அண்ணன் சொல்றாரு மக்களோட குரல் வலை நசுக்கப்படுகிறது, ஒடுக்கப்படுகிறது. ஷேம் ஆன் you Stalin அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக் அண்ணன் ட்ரெண்ட் பண்றாரு. நீங்க இப்படி பண்றதுனால ஒண்ணு யாருக்கு எந்த ஷேமும் ஆயிடாது. முதல்ல அதை தெரிஞ்சுங்க. எது தெரியுமா உண்மையிலேயே அவமானமா இருக்கும்? எல்லாம் தெரிஞ்சு எதுவும் தெரியாத மாதிரி கண்டுக்காத மாதிரி உட்கார்ந்து இருக்காங்க பத்தியெல்லாம், அவங்களுக்கு தான் இது அவமானமா இருக்கும். தெரிஞ்ச உடனே தேவைப்பட்ட எல்லா ஒரு நடவடிக்கையா தான் அந்த நடவடிக்கையை உடனே எடுக்கிறது. ஆனா சத்தியம் பண்ணி சொல்லுங்க, நீங்க உண்மையிலே அக்கறையினாலதான் இந்த போராட்டம்லாம் பண்றீங்க, அரசியலுக்காக எந்த போராட்டமும் பண்ணலன்ட்டு சொல்லுங்க பாப்போம். நியாயம் கேட்கிற மூஞ்சியை பார்த்தா தெரியாது இல்லப்பா, தெரியாதான்னு கேட்கிற, வேற எதுவும் இல்லை. இது நியாயம் கேட்கிற மூஞ்சி மாதிரி தெரியலன்னு நான் சொல்லல. அண்ணன் அவரோட இமேஜ, அதாவது ஒரு பொண்ணுக்கான டேமேஜை பத்தி அண்ணன் பேசல, அந்த டேமேஜ்ல எப்படி அண்ணனோட இமேஜை ஏத்தலாம், ஒரே தலைவர், எல்லாத்தையும் தட்டி கேட்கிற ஒரே தட்டி கேட்கிறவங்களாம் தலைவன் கிடையாது சார். கட்டி போட்டு உள்ளுக்குள்ள கொண்டு போய் வச்சு குத்து குத்து குத்துறான் பார்த்தீங்களா, தப்பு பண்ணவன அவன் தான் தலைவர். வெறும் சும்மா கத்துறதுனால மட்டும் நம்மெல்லாம் வந்து இதுவாயிட முடியாது. இவர் இப்போ உட்கார்ந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்கிய, இதை வச்சு வழக்கம் போல அண்ணனுக்கு அண்ணன் மேல ஒரு லைட்டு வரணும். எல்லாரும் இறங்கி போராடுறாங்க, எல்லாரும் இது அறிக்கை கொடுக்குறாங்க. நாம ஏதாச்சும் ஒண்ணு வித்தியாசமா செய்யணுமே, டிஃப்ரெண்டா செஞ்சாதான் இந்த ஃபீல்டுல நம்ம நிலைக்க முடியும். அதாவது நமக்கு வர்றதெல்லாம் சரி பாதியா பிரிஞ்சு எல்லா இடத்துக்கும் போகுது. ஆனா ஒட்டு மொத்தமா எல்லா லென்ஸும் நம்மளை ஃபோக்கஸ் பண்ணணும். என்ன பண்ணலாம்? நாளை காலைல பத்து மணிக்கு வீட்டுக்கு வந்திருக்கேன், நான் சாட்டையால அடிச்சுக்க போறேன், இறங்கிட்டாப்புல. ஆனா இந்தியாவிலேயே எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு இதை படிக்கிறதுக்காக லண்டனுக்கு போயிட்டு வந்தீங்களா, இப்படியெல்லாம் அரசியல் பண்ணணும்ட்டு சாட்டையால அடிச்சுக்கிட்டா எல்லாம் இங்க சரியா போயிருமா என்ன? என்ன செய்யணுமா சார்? இது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த செய்யறதுல என்ன தப்பு அதை சொல்லுங்க. யாராச்சும் ஒருத்தர் அதான் பொத்தாம் பொதுவா சொல்லிட்டு போயிட்டாங்க, சட்ட ஒழுங்கு சரியில்லை, எதுக்கு எடுத்தாலும் ஸ்டாலின் பதவி விலகணும், ஸ்டாலின் பதவி விலகணும். இவங்களுக்கு இதுவே வேலையா போச்சு சார். பதவி விலகலாம், அதுக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஒரு நல்ல ஒரு காரணமா கொண்டாந்து கொடுங்கல. யாரு வேண்டான்றா? பதவி விலகணும். அப்பா அவன் இந்த மாதிரி பண்ணிட்டான், ஸ்டேஷனுக்கு அந்த புள்ள அழுதுகிட்டே போச்சு, கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேன்றாங்க, அந்த புள்ள கதறுது, தற்கொலை பண்ணிக்க போகுது. சொல்லுங்க சொல்லுங்க, கூட சேர்ந்து போவோம், நியாயம் எல்லாத்தையும் கேட்போம், அதுக்கெல்லாம் கூட தாராளமா வரோம். இல்லையா இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இந்த சம்பவத்தை பத்தி எவனுமே பேச மாட்டேன்றாங்க, அந்த புள்ள பக்கம் யாருமே நிக்க மாட்டேன்றாங்க. இப்படியே போனுச்சுன்னா அப்புறம் anna university மட்டும் இல்ல, இருக்கிற எல்லா யூனிவர்சிட்டிலையும் இதே மாதிரிதான் கிடப்பாங்க. சொல்லுங்க, அதுக்கும் பின்னாடி வருவோம். என்ன தப்பு? அவனை பிடிக்க இவ்வளவு தூரம் இருந்தும் அவனை பாதுகாப்பா வெளிநாடு அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. இவ்வளவு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். ஐயா இவனுக்கு அவ்வளவு திமுக ஒட்டு மொத்தமா இவனை வந்து அப்படியே சுருட்டி உள்ளுக்குள்ள கோழி குஞ்சு அடகாக்குற மாதிரி காமிக்குது. ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லுங்க சார். வெறுமனே போராட்டம் போராட்டம், அதாவது எடுக்க எது எடுக்கலையோ அதுக்குதான் போராட்டம் பண்ணணும். அதுதான் வருஷம் நீங்க பாக்குறதுக்கு நம்ம கண்ணு முன்னாடி இப்ப என்ன சொல்றாங்க, எங்களுக்கு இவனான்றதே டவுட்டா இருக்கு, அந்த பொண்ணு அடையாளம் காமிச்சிருக்கு, அவனும் ஒத்துக்கிட்டான். அப்புறம் இதுக்கு மேல என்ன உங்களுக்கு யாரு நீங்க என்கொயரி பண்ணணும்ன்றீங்களா? போலீஸ் படையை இறக்குங்க, உங்க தொண்டை படையை இறக்கி எவன் பண்றான்றத பாருங்க, அதை செய்யலாம். ஏதாச்சும் ஒண்ணு ஒரு முடிவுக்கு வாங்க சார். அரசியல் பண்ண நினைக்கிறது நல்லது சார். எதுல அரசியல் பண்ணணுமோ அதுல அரசியல் பண்ணுங்க சார். சம்மந்தமே இல்லாம ஒரு பொண்ணோட ஏற்கனவே அந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்படும். உண்மையிலே அந்த பொண்ணுக்கு ஆறுதலா இருக்க வேண்டியது இப்ப என்ன தெரியுமா? எவன் இதை பண்ணானோ அவனை தூக்கி கொண்டு உள்ள வச்சு நதக்குறது, வெளியிலே வர முடியாது. ஆனா இதுக்கப்புறம் நல்லா தெரிஞ்சுங்க, ஆனா நீங்க நல்லா செஞ்சுட்டு கவர்மெண்ட்டுக்கு சேர்த்தாப்புல ஒரு ரிக்வஸ்ட் ஒன்று வைக்கிறேன். நீங்க நல்லா பண்ணிட்டு இருக்கப்பைய எடுக்கிற ஆக்ஷன்லாம் போயிட்டு நல்லா இருக்கு, நல்லா பண்ணிட்டு இருக்கப்ப இவ்வளவு பேசுறாங்க. ஆனா ஏதாச்சும் ஒரு காரணம் காட்டி இவனை வெளியில கொண்டாந்து விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு உண்மையிலே படாத பாடு. கவுர் அதாவது நீதிபதியே அவர் வந்து ஜாமீன்லயே விடுறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு ஜாமீன்லயே விடுறாரு. நாலு மாசம் அஞ்சு மாசம் கழிச்சு வெளியில வந்துடுறான். நீங்க தான் கவர்மெண்ட் தான் திமுக தான் வெளியில எடுத்துச்சும்பாங்க. ஆனா கோர்ட்ல ஒரு நாளைக்கு எவ்வளவு கேஸு, பாலியல் கேஸு போலீஸ் ஸ்டேஷன்லயும் கோர்ட்லயும் வருதுன்றதை நல்லா பாத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு எவ்வளவு வருது. இந்த பக்கம் இருக்கிறவங்க ஜாக்கிரதையா இருக்கிறது வேற, அந்த பக்கம் இருக்கிறவங்க எவன் தப்பு பண்றானோ இழுத்து போட்டு அடிக்கிறது வேற. ஆனா இதுக்கு நடுவுல பூந்து வண்டி ஓட்டி இந்த நொங்கு வண்டியை ஓட்டிட்டு இருக்காங்க பத்தியெல்லாம் அவங்கள்ட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. நீங்க இவ்வளவு தூரம் பண்றீங்களேன்னு இந்த போராட்டம் அறிவிக்கிறேன்றிய, ஷூ போட மாட்டேன், முருகன்ட்ட போய் முறையிட போறேன்றிய, உண்மையிலே இதெல்லாம் நல்லா அப்பட்டமா தெரியுது. இதை வச்சு அவர் அவரோட இமேஜை மார்க்கெட்டை கொஞ்சம் வேல்யூவை அப்ப நான் பார்க்குறாருன்றது நல்லா தெரியுது. உண்மையிலே போற ஒண்ணும் இல்லை, ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை போடுங்க, சாகும் வரை உண்ணாவிரதம், சட்ட திருத்தம் வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலேயே பொண்ணுங்க மேல இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணியிருந்தானுங்க, அது வயசுக்கு வந்த பொண்ணோ வயசுக்கு வராத பொண்ணோ வயசான கிழவியோ ஏதோ ஒண்ணு, ஒரு பொண்ணுகிட்ட அத்து மீறி ஒருத்தன் நடந்துட்டான் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அரபு நாடு தண்டனை போல பப்ளிக்ல நின்று அறுக்கப்படும். போடுங்க. அந்த சட்டம் வர்ற வரைக்கும் நான் சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பேன். கூட சேர்ந்து tamilnadu பூரா உங்க பின்னாடி உட்கார்ந்துருக்கோம். பேசுங்க பாப்பா. இந்த சட்டத்தை போட வேண்டியது tamilnadu அரசா இந்திய அரசா? அந்த ஒன்றியத்துல உட்கார்ந்து இருக்கவ தானே இதை போடணும். இதை போட முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? அரசியல் அமைப்போட அடிப்படையில திருத்தம் கொண்டு வர்ற ஆட்களுக்கு இதெல்லாம் வந்து ஒண்ணும் பெரிய சர்வ ஒன்றும் இது கிடையாது, பிடிக்க முடியாத விஷயங்கள்லாம் ஒண்ணும் கிடையாது. ரெண்டாவது, இதை பண்ணா நாடு முழுக்க எதிர்ப்பு வரும்னு நினைக்கிறீங்களா? அடுத்த நாலு இதுக்கு நாலு எலெக்ஷனுக்கு ஐயா தான் பிரதமர். அடிச்சு சொல்றேன், இந்த சட்டத்தை கொண்டு வாங்க உடனடியா. இருக்கிற நீங்க ஒண்ணும் புதுசா பிடிக்க வேண்டாம், அந்த கேஸுக்கே வேண்டாம். ஆல்ரெடி கேஸ்ல உள்ள இருப்பாங்கல்ல, அவங்க அத்தனை பேருக்கு அந்த தண்டனையை நிறைவேத்துங்க. சத்தியமா சரியா போயிடும். தப்பு பண்றவன் வெளியில வந்துடலான்ற ஒரு தைரியத்தினாலதான் சார் அவன் தப்பே பண்றான்.
நம்ம அடிப்படையிலே ஓட்டையை வச்சுட்டு அதுக்கு மேல இவன் இன்னும் சரியில்லை, இவங்க சரியில்லை, போலீஸ் வேலை செய்யல, கவர்மெண்ட் வேலை செய்யல, இவன் இவன் அரசியல் கட்சிக்கு பின்புலம் இருக்கு, இவன்கிட்ட பணபலம் இருக்கு, இவனுக்கு பவர் இருக்கு, வெளியில வந்துருவேன், அதெல்லாம் வேஸ்ட். வெளியில வர முடியாத அளவுக்கு ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்கா செய்யுங்கன்றோம். அப்படி ஸ்ட்ராங்கா பண்ணீங்கன்னா அடுத்து எவனுக்கு கை வைக்க தம்பு இருக்குன்னு பார்ப்போமே. அப்பேற்பட்ட ஆம்பளை இருந்தான்னா அதுக்கப்புறம் பார்த்துக்கோ. ஒரு பத்து பேருக்கு சார், நீங்க ரொம்ப வேண்டாம், ஸ்டேட்டுக்கு ஒருத்தனை இதே மாதிரி செஞ்சு விடுங்க, அதுக்கப்புறம் எவனுக்காச்சும் ஒருத்தனுக்கு அந்த தைரியம் வருதான்றதை பார்ப்போமே. இல்ல, நம்ம எல்லாம் சும்மா வாயால தான் பேசிக்கிட்டு இருக்கோம். நாம பாதுகாப்பு கொடுப்போம், பாதுகாப்பு எப்படி பாதுகாப்பு கொடுப்பீங்க? எந்நேரமும் பின்னாடியே திருவியலா? முடியாது சார். இப்ப அண்ணன் பண்ற போராட்டம், இந்த செருப்பு போட மாட்டேன்றீங்கல்ல, நியாயமா நீங்க செருப்பு எப்ப தெரியுமா போட மாட்டேன்னு சொல்லணும்? என் தேசத்து பெண் பிள்ளைகள் பாதுகாப்பை உணர்ற வரைக்கும் நான் செருப்பை போட மாட்டேன், அவங்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன், அண்ணன் தண்ணி உள்ள இறங்காது, நான் செத்தாலும் பரவாயில்ல பண்ணுங்க. உங்க பின்னாடி எவ்வளவு பேர் வந்து நிக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்க. அடிப்படையை திருத்துங்க சார், ஆட்டோமேட்டிக் எல்லாம் சரியா போகும். அதை விட்டுட்டு தேவையில்லாம சும்மா அரசியல் பண்றேன்னு சொல்லிட்டு ஏன் இந்த வேலை, கோமாளித்தனமான வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு தெரியுது. இதனால யாருக்கு? உங்களுக்கு மட்டும்தான் புண்ணியம். பாதிக்கப்பட்டவனுக்கு புண்ணியமா? இல்ல பாதிப்பை ஏற்படுத்தவனுக்கு ஏதாச்சும் நட்டமா? அவன் வெளியில வந்துருவான். அவன் வெளியில வர்றதுக்கு யாரு காரணம்? கோர்ட்டு, நீதிபதி. இப்ப கோர்ட்டு சொல்லுவோமா? கோர்ட்டும் ஒரு குற்றவாளி, அவனை வெளியில விட்ட நீதிபதி ஒரு குற்றவாளி. சொல்ல முடியுமா உங்களால? ஏன்னா நம்ம ஊர்ல எல்லாமே அப்படித்தானே இருக்குது. அதை முதல்ல அடிப்படையில் திருத்துங்க சார். அதை திருத்துறதுக்கு இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலமும் ஒண்ணு கூடி தயவு செய்து ஒன்றியத்தை நோக்கி பாருங்க, ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை அந்த மாதிரி எல்லாம் சட்டம் வந்துச்சுன்னா சிக்கிறதுல முக்காவாசி பேரு இந்த கட்சிக்குள்ள இருப்பாங்க. நான் சொல்றது எல்லா கட்சிக்குள்ளேயும், ஆல் ஓவர் இந்தியா. அவங்க தான் சாதாரணமான நம்மள மாதிரி ஆட்கள் இந்த சொல்றாங்களா போதையில பண்றாங்க, அவங்க எல்லாம் வந்து ரொம்ப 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 கம்மி. அதெல்லாம் சில்ற. இந்த மாதிரியான மேட்டர்கள் நல்லா பண்றது அங்கங்க பவர்ல உட்கார்ந்து இருக்கிறவங்க மட்டும்தான், அல்ல பவரோட நெட்வொர்க்ல இருக்கிறவங்க மட்டும்தான். அதனால தான் போட மாட்டேனே. முடிஞ்சா அதை சரி பண்ண சொல்லுங்க, ஆட்டோமேட்டிக்கா இங்க எல்லாம் சரியாகும். அதை விட்டுட்டு தேவையில்லாம இந்த வடிவேலு, நாகேஷ் இவங்கெல்லாம் பண்ணாத காமெடியை பண்ணி திரியிறாது. சரியா? நன்றி.